தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. P G T R B Tamil eligibility test புரிஞ்சா? அதே மாதிரி T N டெட்டுக்கான தமிழுக்கான முக்கியமான கேள்விகள் புரிஞ்சா? நேற்று ஒரு கேள்வி வந்து பார்த்துருந்தோம், அதை எழுத்து சொல் வந்து பார்த்துருந்தோம் பத்தாம் வகுப்புல. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம், அந்த தொகைநிலை தொடர் புரிஞ்சா? இதுலேருந்து கண்டிப்பாக சொல்ற ஒரு ரெண்டுலேருந்து மூணு கேள்வி கண்டிப்பாக வந்து வந்துடும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி தொடர்ச்சியாக சொல்கிறேன், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் தன்னம்பிக்கை கூட மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் யாருக்காவது மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். புரிஞ்சா? டெய்லி வந்து வீடியோஸ் வந்து போட்டுருக்கோம், தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கேள்வி கண்டிப்பாக வந்துடும். சரியா? முதல் கேள்வி பாருங்கள். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஸ் எனப்படும். இந்த கேள்வி கேட்க சான்ஸ் இருக்கு. ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா சொற்றொடர் எனப்படும். புரிஞ்சா? சொற்றொடரை டேஸ் என்று அழைக்கலாம், தொடர் என்று அழைக்கலாம். புரிஞ்சா? இந்த ரெண்டு கேள்வி ஏதோ ஒரு கேள்வி கண்டிப்பாக வரப்போகுது, பார்த்து வச்சுங்க. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். புரிஞ்சா? இது ரொம்ப முக்கியமான தொகைநிலை தொடர் டேஸ் வகைப்படும், ஆறு வகைப்படும். புரிஞ்சா? அது என்ன, அது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்ல. அது என்னன்னா வேற்றுமை, வினைத்தொகை, பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. புரிஞ்சா? இந்த ஆறு வகை இருக்குது. அதாவது நல்லா வச்சுக்கோங்க. என்னென்ன? வேற்றுமை, வினைத்தொகை, பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகைன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வகை இருக்குது. புரிஞ்சா? இதில் மொதல் முக்கியம் என்னன்னா அந்த வேற்றுமை தொகை. இதை நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். புரிஞ்சா? வேற்றுமை தொகை ரொம்ப முக்கியமான ஒன்று. புரிஞ்சா? நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கங்க. Tnpsc Mathivanan போட்டு எழுதிக்கங்க. வேற்றுமை தொகை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து வந்து எட்டு வகை இருக்குது. புரிஞ்சா? நல்லா வச்சுக்கோங்க. அதாவது வந்து முதல் வேற்றுமை வந்து என்ன சொல்கிறது, அதாவது எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? இரண்டாம் வேற்றுமை வந்து ஐ, மூன்றாம் வேற்றுமை வந்து என்ன சொல்றது ஆள், நான்காம் வேற்றுமை கு இன் அது கண். புரிஞ்சா? இதுதான் வந்து முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கடைசி வேற்றுமை விழி வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? இப்போ வேற்றுமை தொகைனா என்ன, எட்டு வகைப்படும். புரிஞ்சா? நாளைக்கு பொறுத்துக்களை வந்து என்ன கேட்பாங்கன்னா இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமைன்னு சொல்லி மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம அதை கண்டுபிடிக்கணும். புரிஞ்சா? அப்படி கண்டுபிடிச்சாதான் அந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக வந்து கேட்க சான்ஸ் இருக்கு. பார்த்து வச்சுக்க. புரிஞ்சா? இப்போ அடுத்த கேள்வி பாருங்க, கதவு திற. புரிஞ்சா? கதவு திற, இரு சொற்களுக்கு நடுவில் டேஸ் என்னும் உருபு மறைந்து வந்துள்ளது. ஐ என்னும் உருபு என்ன சார் வந்திருக்குன்னு கேட்டால், அதாவது நான் சொல்கிறேன், இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் சரி தமிழும் சரி, கேள்வியை ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படிங்க. ஏன்னா அந்த கேள்வியை விட இருக்கு பாருங்க, கதவு திற. புரிஞ்சா? கதவை திறந்த சொல்லுவோம். அப்போ ஐ என்ற உருபு தான் அங்கே மறைந்து வந்திருக்கு. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, கண்ணன் ஓவியம், இரு சொற்களின் நடுவில் டேஸ் எனும் உருபு மறைந்து வந்தா இன், அதாவது கண்ணனின் ஓவியம். இப்போ கண்ணனது ஓவியம் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அதாவது கண்ணனது ஓவியம் அது வேற மாதிரி ஆயிரும். கண்ணனின் ஓவியம் சொல்றாங்க, கண்ணனின் அதாவது கண்ணனோட ஓவியம், கண்ணனது ஓவியம் அது வேற மாதிரி ஆயிரும். புரிஞ்சா? கண்ணனை கண்ணனை ஓவியம் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்ப அதை பார்த்துங்க, கண்ணனின் ஓவியம் இரு சொற்கள் நடுவில் டேஸ் இன் எனும் ஓம உருபு மறைந்து வந்துள்ளது. புரிஞ்சா? ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது பாருங்க, கோவில் அரசனால் கட்டப்பட்டது. கோவில் அரசன், அப்ப இங்க என்ன வருது, ஆள் எனும் உருபு மறைந்து வருது. ரொம்ப முக்கியமான ஒன்று, கண்டிப்பா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப கண்டிப்பா வந்து கேட்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, அடுத்த இது வந்து உம்மை தொகை பார்த்துருவோம். புரிஞ்சா? இது சொற்களுக்கு இடையில் உம் மறைந்து வந்தால் அது என்ன சொல்லுவாங்க, உம்மை தொகை. இப்ப தாய் தந்தை, தாய் தந்தை என்னது? தாய் தந்தை புரிஞ்சா? உம்முங்கிறது உரைப்பு வந்து மறைந்து வருது. தாயும் தந்தையும், இந்த தாயும் தந்தையும் சொன்னால் அது எண்ணுமைன்னு சொல்லிடுவாங்க. நல்லா வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க தாயும் தந்தையும் கொடுத்துறாங்க. இப்போ இதுக்கான ஓ இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எண்ணுமைன்னு சொல்லணும். அங்கே உம்மை தொகைன்னு கொடுத்தா உம்மை தொகைன்னு போடவே கூடாது. புரிஞ்சா? போட்டீங்கன்னா மண்டையில் கொட்டுவேன். தாயும் தந்தையும் கேட்டால் என்ன? எண்ணுமை. புரிஞ்சா? தாய் தந்தைன்னு சொன்ன என்ன சொல்றது? அது வந்து என்ன சொல்றது? உம்மை தொகைன்னு சொல்லும். இரவு பகல், இரவும் பகலும் வந்தால் என்னது? எண்ணுமை. இரவு பகல் வந்தால் உம்மை தொகை. இதை வந்து நான் வச்சுக்கணும். நல்லா வச்சுக்கோங்க. இரு சொற்களுக்கிடையில் உம் என்ற மறைந்து வந்தால், இதே மாற்றி கேட்கலாம். இரு சொற்களுக்கு உம் என்றது வெளிப்படையாக வந்தால் என்ன சொல்லுவாங்க? அது வந்து எண்ணுமைன்னு சொல்லப்படும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு கேள்வி உறுதி நண்பா. புரிச்சாங்க? அதுதான் கொடுத்தாங்க, தாய் தந்தைன்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும்பா. அதே மாதிரி இந்த உம்மை தொகையை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு கேட்குறேன் பாருங்க. வெற்றிலை பாக்கு. புரிச்சா? வெற்றிலை பாக்கு, அதாவது வெற்றிலையும் பாக்கும் சொல்லலாம். புரிச்சா? அதாவது உம்மும் போது பாருங்க, வெற்றிலையும் பாக்கும். அந்த மாதிரி உம், அதாவது இரு சொற்களுக்கு இடையில், அதாவது வந்து என்ன சொல்றது, மறைமுகமாக வருது. புரிஞ்சா? மறைமுகம், இறுதியில் மறைமுகமாக வர்றது தான் வந்து என்ன சொல்றது, உம்மை தொகைன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, இந்த பண்பு தொகை. பண்பு தொகைங்கிறதுனா குணத்தை வந்து நம்மளுக்கு வந்து வெளிப்படையாக காட்டுது. அதுதான் வந்து நம்ம பண்பு தொகைன்னு சொல்கிறோம். பண்பு தொகை பார்த்தீங்கன்னா எப்படின்னா, இப்போ உதாரணம் பாருங்களேன், அதாவது வட்டக்கல், அதாவது வந்து அது வந்து ஒரு பண்பு, வட்டம்ங்கிறது ஒரு பண்பு. அப்போ அதை என்ன சொல்கிறாங்க, அதை பண்பு தொகைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு செங்கதிர், செம்மை கூட்டல் கதிர்னு சொல்லுவோம். புரிச்சா? பிரித்தால் மை வந்தால் அது பண்பு தொகை. இது வந்து என்னன்னா வந்து ஒரு ட்ரிக்கு மாதிரிங்க. இப்போ இலக்கண குறிப்பில் வந்து செங்கதிர்னு கொடுத்துட்டாங்க. இப்போ அதை விடுங்க, செந்தாமரைன்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. செந்தாமரைன்னு கொடுத்துட்டாங்க. செந்தாமரை கொடுத்தா என்ன? பண்பு தொகை. புரிஞ்சு? செந்தாமரை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன் சொல், இனிமையான சொல். அந்த இனிமை, இனிமை வந்து பார்த்தீங்களா, அதாவது பண்பு பெயருக்கு அது அது தழுவிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே மை எனும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன எனும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவதால் பண்பு தொகை எனப்படும். அதாவது வந்து இது எக்ஸாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் கேட்டப்போ தான் கேட்பாங்க. அதாவது பண்பு பெயரும் அது தழுவி பெயர் சொல்லுக்கு இடையில் மை எனும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன எனும் பண்பு உருபுகளும் மறைந்து வந்தால் அதான் சொல்லுவாங்க பண்பு தொகை எனப்படும். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா பண்பு தொகை என்றால் என்ன கேட்க மாட்டாங்க. அதாவது கீழே மேலே மேலே கொடுத்துருவாங்க. பண்பு பெயருக்கு முன்னாடி அதாவது மை எனும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன எனும் பண்பு உருபும் வருவது டேஸ் எனப்படும். இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஏன்னா லாஸ்ட் எட்டு எக்ஸாம் இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. புடிச்சா? அப்போ அதை என்ன சொல்லணும், பண்பு தொகை. அப்போ நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதாவது வந்து பண்பு தொகை, அதாவது வந்து விகுதியில் வந்து மை வந்தாலும் அப்படின்னா ஆகிய ஆன என்ற வேற்றுமை, அதாவது உருபுகள் வந்தாலும் அதை என்ன சொல்கிறாங்க, பண்பு தொகை எனப்படும். புடிச்சா? இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். புடிச்சா? எக்ஸாம்பிள் பாருங்க, வட்டக்கல் சொல்லலாம். அதே மாதிரி செந்தாமரை, செம்மையான தாமரைன்னு சொல்லலாம். புரிஞ்சா? செங்கல், செம்மையான கல். புரிஞ்சா? அப்படி சொல்லலாம். அதே மாதிரி கருங்குவளை, கருமையான குவளைன்னு சொல்லலாம். புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இன்னொரு பண்பு தொகை இருக்குது. இதுலேயே வந்து பண்பு தொகை வந்து என்ன சொல்றது, நிறைய டைப் பிரிக்கிறாங்க. அதில் வந்து வண்ண பண்பு தொகை இருக்குது, வடிவ பண்பு தொகை இருக்குது, அளவு பண்பு தொகை இருக்குது. அதே மாதிரி சுவை பண்பு தொகை, அதாவது உவர் நீர், உவர்ப்பான நீர், நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அதான் ஆன ஆகிய இல்லை மை, அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க பண்பு தொகைன்னு சொல்கிறாங்க. அதாவது உவர்ப்பான நீர், இதாவது ஈறு பெயர் கட்ட பண்பு தொகை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது மல்லிகை பூ, புரிஞ்சா? மல்லிகை பூ. அதாவது பாருங்க, சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடைவெளியில் ஆகிய எனும் பண்பு உருபு மறைந்து வருவது ஈறு பெயர் பெற்ற பண்பு தொகையாகும். புரிஞ்சா? இது மாதிரி கேட்கலாம். சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்பும் நின்று இடைவெளியில் ஆகிய எனும் பண்பு உருபு மறைந்து வருவது ஈறு பெயரிட்ட பண்பு தொகை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதே பாருங்க, மல்லிகை பூ, மல்லிகை பூ, மல்லிகை ஆகிய பூ. புரிஞ்சா? இப்போ தமிழ் மொழி, தமிழ் ஆகிய மொழி. புரிஞ்சா? தமிழுங்கிறது என்னது? சிறப்பு பெயர். மொழிங்கிறது என்னது? பொது பெயர். மல்லிகைங்கிறது என்னதுங்க? சிறப்பு பெயர். பூங்கிறது என்னது? பொது பெயர். புரிஞ்சா? தென்னை மரம், தென்னைங்கிறது என்னது? சிறப்பு பெயர். அவ மரம்ங்கிறது என்னது? பொது பெயர். இவ்வளவுதான் கான்செப்ட். இதை விட்டு நம்ம வந்து அதுதான் யோசிக்க வேண்டிய இங்கே அவசியம் கிடையாது. அடுத்ததா பாருங்க, வினைத்தொகை. வினைத்தொகைன்னு சிம்பிள், மூன்று காலங்களை உணர்த்தி வந்து என்ன சொல்லுவாங்க? வினைத்தொகை எனப்படும். புரிஞ்சா? இப்போ வந்து என்ன சொல்றது? இப்போ வந்து தாழ் பூந்துறை என்ன சொல்லுவோம்? தாழ் பூந்துறை, தாழ்கின்ற பூந்துறை, தாழும் பூந்துறை. அந்த மாதிரி மூன்று காலங்கள் உணர்த்தி வந்தால் அது என்ன சொல்லுவாங்க? வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அது எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லுவாங்க? காலம் காட்டும் இடைநிலை பெயரச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரச்சம் வினைத்தொகை எனப்படும். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி இலக்கண குறிப்பு கேட்க மாட்டான். திடீர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இது என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகவே கூடாது. அதுக்காக தான் சொல்றது. புரிஞ்சா? இப்போ ஊறுகாய், மூன்று காலம் மட்டும், ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறும் காய். விரி சுடல், விரிசுடல், விரிந்த சுடல், விரியும் சுடல். புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, வளர்பிறை, வளர்கின்ற பிறை, வளரும் பிறை, வளர்பிறை. மூன்று காலங்கள் உணர்த்து பார்த்தீங்கன்னா அதுதான் வினைத்தொகை என்று அழைக்கப்படும். புரிஞ்சா? அடுத்து பாருங்க, ஓமைத்தொகை. புரிஞ்சா? ஓமைத்தொகை ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது ஓமைத்தொகை, அதாவது வந்து போல என்ற உருபு என்ன சொல்றது? மறைமுகம், அதாவது வந்து ஓமைத்தொகை சொல்லுவாங்க. அதாவது ஓமைக்கும் ஓமயத்திற்கும் இடையில் போல என்ற உருபு மறைந்து வந்தால் அது என்ன சொல்லுவாங்க? ஓமைத்தொகை. புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன். இப்போ இங்கேயே வந்து கயல் விழி, கயல் போல விழி. உங்கள் வியல், உங்களோட கண்ணு வந்து விழி வந்து கயல் போல இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே மாதிரி பாருங்க, மலர் கரம். புரிஞ்சா? மலர் போன்ற கரம். புரிஞ்சா? இதில் வந்து மலருங்கிறது ஓமை. புரிஞ்சா? இப்போ கயலுங்கிறது ஓமை. ஓமயம் என்ன? கரம். அதாவது விழிங்கிறது உவமயம். புரிஞ்சா? ஓமை எதை சொல்கிறாங்க? புரிஞ்சா? அதாவது கயல் விழி. புரிஞ்சா? இப்போ வந்து நான் அது எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இப்போ வந்து முத்துப்பல்னு சொல்கிறாங்க. புரிஞ்சா? இப்போ வந்து முத்துங்கிறது ஓமை, ஓமயம் என்னது? பல். புரிஞ்சா? இந்த மாதிரி சொல்கிறது தான் ஓமை தொகைன்னு சொல்கிறாங்கப்பா. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, சிவப்பதிகாரம் கண்பாராயம் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு பயனுக்க உடற்தொக்க தொகைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? இதுதான் வந்து இந்த தொகைநிலை தொடர். புரிஞ்சா? நான் இப்போ ஒரு நாலு கேள்வி கேட்குறேன், மறக்காம அடிச்சு டக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? அண்ணன் தம்பி, இது வந்து என்ன இலக்கண குறிப்பு? டக்குன்னு விடை சொல்லுங்க பார்ப்போம். அடுத்த கேள்வி கேட்குறேன் பாருங்க. அதாவது இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் எனும் இடைச்சொல் மறைந்து வருவது.
டக்கு டக்கு டக்குன்னு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, மார்கழி திங்கள். இது வந்து என்ன இலக்கண குறிப்பு? அடுத்த கொஸ்டின் பாருங்க, வினை பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடரே டேஸ் அமையும். வீசு தென்றல் இலக்கண குறிப்பு தருக. புரிஞ்சான்பா? இவ்வளோதான் எனக்கு கொஸ்டின். ஒரு ரெண்டு கேள்வி வாங்கிட்டீங்க, சந்தோஷமா போய் போடுங்க. வெற்றி நிச்சயம் எழுதணும்.